Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அப்பளக்கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த அப்பளக்கூட்டு செய்கிறதுக்கு வந்து நான் வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சுக்க போகிறேங்க. இப்போ வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து வந்து இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு தடவை அலசிடலாங்க. அலசிட்டு இதை நம்ம ஊற வைக்க போகிறோம். இப்போ இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா அலசிடணும். ஃபஸ்ட்டே நம்ம கழுவிட்டு வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். ரெண்டு முறை அலசிடலாங்க. அலசிட்டு இது நல்லா ஊறட்டும். நான் ஊறின பிறகு காட்டுறேன். ஒரு ரெண்டு மணி நேரம்னாச்சும் ஊறணுங்க நல்லா. இங்கே பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஊறணும். அப்போ தான் பருப்பு வந்து நம்மளுக்கு நல்லா வேகுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து ஒரு குக்கரில் மாற்றிடலாங்க. குக்கரில் நம்ம கடலைப்பருப்பை இப்போ சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு இதை அவிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கூடவே வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம் அதில். இப்போ வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறலாம் அதில். இப்போ வந்து இது கூடவே உப்பு சேர்த்துக்கிறலாங்க. உப்பு வந்து இப்போ கடலப்பருப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறலாம். நம்ம அப்பளம் தான் போட்டு செய்ய போகிறோம், அதனால் அப்பளத்துக்கு ரொம்பலாம் இழுக்காது. அதுக்கு கடலப்பருப்புக்கு மட்டும் தேவையான அளவு போட்டிருக்கேன். இப்போ வந்து இது கூடவே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறலாங்க. அவ்வளோதான். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி வச்சு நாலு விசில் வச்சு எடுக்க போகிறோங்க. அப்போ தான் இது பருப்பு வந்து நல்லா வேகும். பாருங்கள், இப்போ குக்கரை மூடிடலாம். இப்போ நாலு விசில் எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ இது வேகட்டும். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்க்குறேங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் சில் வந்து ஒரு ரெண்டு தேங்காய் சில் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் கட் பண்ணி இப்போ சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், அரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கிறலாம். இது தேங்காய் ஊற்றுனோம்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ வந்து பருப்பு நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், நாலு விசில் வச்சு எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நல்லா பருப்பு வெந்துடும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் முழுசாக தாங்க இருக்கும், மசியக்கூடாது, ரொம்ப மசியக்கூடாது. மசிஞ்சுன்னா கொல கொலன்னு போயிடும். இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பாருங்கள், நம்மளுக்கு பருப்பும் நல்லா வெந்திருக்கு, ஆனால் முழுசாகவும் இருக்குது பாருங்கள். இதுக்கு தான் வந்து நம்ம பருப்பு வந்து நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இந்த மாதிரி செய்யலை வந்து நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும்.
இப்போ தண்ணியும் பாருங்கள், தண்ணி நம்மளுக்கு இருக்குது, இந்த தண்ணியே போதும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அப்பளம் பொரிச்சிட்டு நம்ம தாளித்து விட்டுக்கிறலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இப்போ அப்பளம் பொரிக்கிற அளவுக்கு நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு வந்து ஆறு ஏழு அப்பளம் பொரித்து எடுத்துக்கிறலாங்க. இந்த மாதிரி உளுந்து அப்பளம் தான் பொரித்து எடுத்துக்கிறணும். இதுக்கு வேறு வத்தல் கித்தல் எதுவும் சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி உளுந்தில் செஞ்ச அப்பளங்க சேர்க்கல தான் அதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பொரித்து வச்சாச்சு அப்பளம். இப்போ எண்ணெயும் கூட நான் கொஞ்சம் எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கோம். கடுகு நல்லா பொரிஞ்சது. இப்போ ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூட பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகா வந்து ஒரு முழுசாகவே தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ரெண்டாக கீறி ஒரு நாலு பச்சை மிளகா அந்த மாதிரி ரெண்டாக கீறி சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. பச்சை மிளகா சேர்த்து வதக்கிட்டு இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்து இப்போ இது கொஞ்சம் வதங்கணும். அப்பளம் வந்து நீங்கள் ரவுண்ட் அப்பளம் இல்லாட்டி நீட் அப்பளம் அந்த மாதிரி கூட எடுத்துக்கிறலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் உளுந்த அப்பளம் தான் சேர்க்கணும். பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்குது. இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் கரம் மசாலா தூள் சேர்க்குறேங்க. கரம் மசாலா தூள் சேர்த்தோன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு எண்ணெயில். இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பையும் இதில் சேர்த்துக்கிறலாம். பாருங்கள், இந்த தண்ணியோடையே சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் அது கூடவே சேர்த்துக்கிறலாங்க. இது தேங்காய் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. இது நல்லா காரக்குழம்பு, ரசம் இதுகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு சில கல்யாண வீட்டுகள்லேயே இந்த கூட்டு வைப்பாங்க, அப்பள கூட்டுன்னு வைப்பாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன் அதில். போதும், நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி இதாக தான் இருக்கணும். அப்போ தான் அப்பளம் போடையில் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதை மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு உப்பு வந்து அப்பளத்துலேயும் இருக்கும். அதனால் வந்து கடலைப்பருப்புக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கிறலாங்க உப்பு. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் சேர்க்குறேன், பத்தலை உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா வத்திருச்சு. இந்த மாதிரி இருக்கையில் வந்து நம்ம அப்பளம் சேர்த்துக்கிறணுங்க. நம்ம பொரிச்சு வச்சுருக்க அப்பளத்தை நல்லா உடச்சி விட்டாச்சு பாருங்கள், பொடிசாவே உடச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அப்பளத்தை அப்பளத்தை போட்டு கிண்டையில் வந்து நல்லா இஞ்சிரும். இப்போ சேர்த்துக்கிறலாம் அப்பளத்தையும். நல்லா தாராளமாக ஏழு எட்டு அப்பளம் கூட பொரிச்சுக்கலாங்க, நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. அப்பளத்தை போட்டு லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் கிளறி விட்டால் போதும். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் கிளறி இருக்கேன். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி இருக்கையிலேயே நம்ம அமர்த்திடணும் அடுப்பை. அப்போ தான் நேரம் ஆகையில் வந்து இன்னும் கொஞ்சம் இருகலாக வரும். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சே காட்டுற பாருங்க, நல்லா சாந்துருச்சு பாருங்கள் தண்ணி எல்லாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான அப்பளக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எல்லா சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்புக்கு ரசத்துக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், அப்பளக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.